சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்குண்டான நவம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். அதற்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நவம்பர் மாதம், இந்த மாதம் மிதுன ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராசி அதிபதி மற்றும் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புதன் மற்றும் நான்காம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் அதே கிரகம் தான். இது உங்க ராசி, உங்க ராசிக்கும் நாலாம் அதிபதிக்கும் சொந்தமான புதன் பகவான் இப்ப இருக்கக்கூடிய வீடு ராசிக்கு ஆறாம் வீட்டுல இருக்கார். பொதுவா ராசி அதிபதி மறையும் பொழுது கொஞ்சம் கவனமா இருக்கணும். கடன் வாங்க வேண்டிய விஷயமோ, நோய் தொந்தரவுகளோ, அல்லது ஏதாவது ஒரு வேலையில ஒரு திருப்தி இல்லாம இருக்கிறதோ, ஏண்டா வேலைக்கு போறோம், யாருக்காக நம்ம இப்படி உழைச்சு கொட்டுறோம், எதுக்காக இவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற எண்ணத்தை எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ அதுல எல்லாமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த ராசி அதிபதி சனி பார்க்குது. 15ஆம் தேதி வரைக்கும் வக்ர பார்வையாக பார்க்கும் பொழுது வேலையை விட்டுட்டு வந்துடலாமா அப்படிங்கிற எண்ணத்தை கூட ஏற்படுத்தி கொடுப்பார் 15ஆம் தேதி வரைக்கும். அதற்கப்புறம் கொஞ்சம் நிலைகள் மாறும் அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா நாலாம் அதிபதியும் அவர் ஆகிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அடிக்கடி ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால வேலைக்கு போக முடியாம இருக்கிறது, லீவ் போட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், கடன் கொஞ்சம் அதிகமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார். கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கூட நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துருவார். வீடோ மனைகளோ சொத்து சுகங்களோ வண்டி வாகனத்திலேயோ ஏதாவது ஒரு பழுதுகளோ அதுல ஏதாவது ஒரு விரைய செலவுகளோ ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு இந்த மாதம். அடுத்தது பாருங்க, மூணாம் அதிபதி. மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் யார் உங்களுக்கு? சூரியன். இந்த சூரியன் பாருங்க 16ஆம் தேதி வரைக்கும் நீச நிலையில இருக்கிறார். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு விருச்சிகத்துக்கு வருகிறார். பொதுவா ஐப்பசி மாசம் பிறந்தவங்களுக்கு சூரியன் நீசம். அப்போ இந்த ஐப்பசி மாசம் பிறந்தவங்க எல்லாம் பாருங்க, தீபாவளி பண்டிகையை சிறப்பா கொண்டாட முடியாது. ஏதாவது ஒரு தடைகள், ஏதாவது ஒரு தாமதங்கள், ஏதாவது ஒரு குற்றம் குறைகள் இருந்துட்டே இருக்கும். இது வந்து ஒரு சாதாரண ஒரு விதிக்கப்பட்ட ஒரு விதி. அப்போ அந்த சூரியன் வந்து 16ஆம் தேதி வரைக்கும் நீசம் ஆகும்பொழுது கொஞ்சம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே கொஞ்சம் தள்ளி வைங்க. ஒரு விஷயம் புதுசா செய்யலான்ட்டு இருக்கீங்க, அதையும் கொஞ்சம் தள்ளி வைங்க. அடுத்து உங்களுடைய கூட பிறந்தவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு வம்பு வழக்குகளோ பிரச்சனைகளோ கொஞ்சம் தைரியம் கூட குறைவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்து 16ஆம் தேதிக்கு மேல பாருங்க, ஆறாம் வீட்டுக்கு போவார். நீசத்துல இருக்கிறத விட ஆறாம் வீட்டுக்கு போறப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பார். எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 6ஆம் தேதிக்கு மேல 7ஆம் வீட்டுக்கு வரார். பொதுவாக 5 கூடியவர் 7ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது குழந்தை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். உங்க வீட்டுல குழந்தை மழலை சத்தங்கள் கேட்பதற்கு உண்டான வாய்ப்புகள், திருமணம் சார்ந்த சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள், ஏதாவது ஒரு நல்ல வரன்கள் தேடி வருவதற்குண்டான வாய்ப்புகள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல 5 கூடியவர் 7ல போயிருக்கும் பொழுது குலதெய்வம் குடும்பத்தோட சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார்.
அப்ப அவரே உங்களுக்கு 12ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால தூரதேச பயணங்கள், ஆன்மீக பயணங்கள், தீர்த்த யாத்திரைகள் இதெல்லாம் சென்று வருவதற்குண்டான வாய்ப்புகள், அது குடும்பத்தோடு சேர்ந்து சென்று வருவதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அடுத்து பாருங்க, உங்களுடைய ஜாதகத்துக்கு 6 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் நீசமாகிறார். 6ஆம் அதிபதி நீசமானா கெட்டவன் கெட்டுவிட்டார் அப்படின்னு சொல்லாலும் கூட 6ஆம் இடம்ங்கிறது நோய் ஸ்தானம் இல்லையா? அப்ப ஏதாவது நோய் சம்பந்தப்பட்ட, ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் அதிகரிக்கிறது, எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் அதிகரிக்கிறது, தலை சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாமே வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாசம் 2 கிரக நீசம், கொஞ்சம் இழப்புகள் உண்டு, அதனால தைரியமா இருக்கணும். ஸோ அவரே வந்து உங்களுக்கு 6 மற்றும் 11ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு லாபம் கொஞ்சம் குறைவாக வரும். எதிர்பார்த்த லாபங்கள் இல்லை, பெரிய அளவுக்கு பப்ளிசிட்டி ஆக முடியல, ஏதாவது ஒரு வழிவகையில நான் அதிகமா உழைப்ப போடுறேங்க, ஆனாலும் இந்த மாசம் எனக்கு வந்து உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல அப்படிங்கிற அமைப்பு தான் உண்டு. அதனால இந்த மிதுன ராசிக்காரர்கள் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சூரியனை பொறுத்த வரைக்கும் நீசமா இருக்கிறதுனால கடன், நோய், வழக்கு, லாபத்தை பெருசா எதிர்பார்க்க வேண்டாம். என்ன இருக்கோ அது ஓகே அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறது பெஸ்ட். அடுத்து பாருங்க சனி பகவான். இந்த சனி பகவான் பாருங்க வக்ர நிவர்த்தி ஆக போகிறார் 15ஆம் தேதிக்கு மேல. அப்போ 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சனி பகவான் வந்து 8, 9 குடையவர். பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் அவமானங்கள் இதெல்லாமே சார்ந்தது 8ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி. அப்ப அவர் நிவர்த்தி ஆகும் பொழுது பட்ட அவமானத்திற்கும் பட்ட கஷ்டத்துக்கும் ஒரு தீர்வு 15ஆம் தேதிக்கு மேல. அப்பாவோட சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருந்தா விலகிரும். உயர்கல்வி சார்ந்த ஏதாவது படிப்புக்கு மூவ் பண்றீங்கன்னா தாராளமாக படிப்புக்கு மூவ் பண்ணலாம். 9ஆம் இடம் அப்படிங்கிறது குருவினுடைய தன்மை பெற்றிருக்கிறதுனால நல்ல குரு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இரண்டாம் திருமணம் பண்ணுவதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து குரு பகவான். இந்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. ரெண்டு பேருமே சுப கிரகங்கள். ஒருத்தர் அசுபத்தின் சுபர், இன்னொருத்தர் இவர் வந்து அசுரகுரு, இன்னொருத்தர் தேவகுரு. அப்போ தேவகுரு குருவாக இருப்பார், அசுரகுரு சுக்கிரன். இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை ஆகக்கூடியது ஓரளவுக்கு பணம் வரவு அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்கும். சோ அதனால மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. சூரியன் நீசமாகிறதுனாலையும் செவ்வாய் நீசமாக இருக்கிறதுனாலையும் கடன் அல்லது ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள், வேலையில திருப்திகள் இல்லை அப்படிங்கிறது உண்டு. ஏதாவது ஒரு தீர்த்த நதியில ஆரம்பத்திலேயே போய் குளிச்சுட்டு வந்துருங்க. புனித நதியில போய் குளிச்சுட்டு வந்தாலும், கடற்கரையில் போய் குளித்து வந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு அந்த தோஷம் நிவர்த்தியாகி மிகப்பெரிய ஒரு பண வரவுகள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதம் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நன்றி. நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தசாபுத்திப்படி சிறிது மாறுபடலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.